ஏ அம்மாடி அம்மா, CSK சத்தமே இல்லாத இப்படி ஒரு வெறியான சம்பவத்தை பண்ணி வச்சிருக்கீங்களேயா. பேபி ஏபி இன் CSK வா? இருங்க இருங்க, இன்னொரு டைம் சொல்லி பாத்துக்கிறேன். பேபி ஏபி இன் CSK வா? ஐயோ, சொல்லும் போது பயங்கர வெறியாவுதுடா ஐயாப்பா. இதெல்லாம் நடக்கும் மாதிரி இருந்துச்சே, இப்போ நடக்குதே. நம்மளோட குர்ஜப்னீத் சிங்க்கு இன்ஜுரி ஆனதால இப்ப ரூல் அவுட் ஆயிருக்காப்ல. அவருக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டை தான் நம்மளோட பேபி ஏபி டெவால்டு பிரேவிஸ் இப்போ வந்திருக்காப்ல. ருத்ராஜோட ரீப்ளேஸ்மெண்டாவே இவர் தான் வருவார்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா CSK ஒரு பெரிய ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாங்க. டொமஸ்டிக் ஸ்டார் ஆயுஷ் மாத்ரேவை ரீப்ளேஸ்மெண்டா சைன் பண்ணிட்டாங்க. சரி ஓகேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா அப்பதான் வந்துச்சு ஒரு வெறித்தனமான அப்டேட். இவர் வந்து பொல பொலன்னு பொலந்து எல்லாமே மாத்திடுவாரு, CSKவையும் பிளே ஆஃப்ஸ் கொண்டு போயிடுவாருன்ற பெரிய ஆசைலாம் எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. அந்த மஞ்ச சொக்காய மாட்டிக்கின்னு தலை ஒரு நோ லுக்கிங் சிக்ஸ் அடிக்கணும், அதை நாங்க ஆனந்தமா பார்க்கணும், அவ்வளவுதான். ஐயா மும்பை இந்தியன்ஸ் பேபி ஏபியே கொடுத்துட்டீங்க. அப்படியே பேபி ரெய்னா திலக் வர்மாவே கொடுத்தீங்கன்னா உங்க புள்ளக்குட்டி எல்லாம் நல்லா இருக்கியா.